கண்ணே, கருவிழியே, அழகே, சாரா, உன் காமம் சாரா காதல் கேட்டேன், அதற்குள் பூங்காற்று என் பங்காளி... அலங்கரித்த உன் கூந்தலை அலையாய் கலைத்துப் பார்க்கிறது ரசனை கெட்ட பூங்காற்று... இதைக்கூட மன்னித்து விடலாம் ஆனால், தூரத்தில் நிற்கும் சூரியனும், தொடர்வதாய் தோன்றும் நிழலும், துணிந்தே பேசும் மௌனமும், தீண்டல் தேடும் பரவசமும், தொலைவுகள் சொல்லும் இதழும், துடிக்கிறது உன் நினைவுகளைச் சுமக்க, தவிக்கிறது என் கனவுகளைச் சொல்ல, கடந்து போன ஒரு நொடிக்கு என் இதயம் தவிக்க, கூந்தலை நிதானமாக ஒதுக்கி உன் இதழில் முத்தமிட்டு உன்னை ரசித்துவிட்டுப் போகிறது பூங்காற்று. இனி அவனை நான் மன்னிக்கப் போவதில்லை. என்ன ஒரு கர்வம் என் பங்காளிக்கு!